இவ்விழாவிற்கு பற்பல ஆன்றோர்கள், சான்றோர்கள், என்னை போன்றோர்கள் எல்லாம் நிறையவே வந்து இங்கு நிறைந்துள்ளார்கள். ஒவ்வொருவரையும் தனித்தனியாக விளித்து பேச நேரம் நிறைய வேண்டும். நேரத்தின் அருமை கருதி அனைவரையும் ஒரு சேர வணங்கி நன்றியுடன் கூடிய நல் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை தொடர்கின்றேன். மாற்றுத்திறனாளிகள் யார்? உடல் குறைபாடு உள்ளவர்களை மாற்றுத்திறனாளிகள் என்று அழைக்கலாமா? உடலில் ஏதேனும் குறை இருந்தாலும் மாற்றுத்திறன்களால் அதனை சமாளித்து முன்னேறக்கூடியவர்கள்தான் மாற்றுத்திறனாளிகள். புலன் குறைவும் திறன் குறைவும் சிலருக்கு பிறக்கும் போதும் சிறு வயதிலும் ஏற்படுகிறது. இது போன்ற குறை இல்லாதவர்களுக்கும் வயதாக வயதாக என்ன ஆகும்? பார்வை குறைவு ஏற்படும், செவித்திறன் குறைவு ஏற்படும், நடக்க முடியாத சிரமம் ஏற்படும், நினைத்தது போல் செய்ய முடியாத பலவீனம் ஏற்படும். ஆக வயதாக வயதாக எல்லோருமே புலன் குறைவும் திறன் குறைவும் அடையக்கூடியவர்கள்தான். அப்படி பார்த்தால் எல்லோருமே புலன் குறைவும் திறன் குறைவும் உள்ளவர்கள்தான். காய்ந்த மட்டையை பார்த்து பச்சை மட்டை சிரித்ததாக ஒரு பழமொழி உண்டு. அந்த நிலைதான் நம்முடைய நிலை. பச்சை மட்டை காய்ந்த மட்டை ஆவதற்கு நீண்ட காலம் தேவையில்லை. ஆதலால் புலன் குறைவு உள்ளவர்களையும் திறன் குறைவு உள்ளவர்களையும் நாம் குறைத்து மதிப்பிடுவது அறிவின்மையாகும். எது புலன் குறைவு என்பது பற்றி திருவள்ளுவர் என்ன சொல்கிறார் தெரியுமா? பொறியின்மை யார்க்கும் பழி என்று அறிவறிந்து ஆள்வினை இன்மை பழி என்கின்றார். ஆள்வினை என்றால் என்ன? தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, கடின உழைப்பு மூன்றும் சேர்ந்த செயலால் பெறும் வெற்றி ஆள்வினை எனப்படுவதாகும். அதனால் ஆள்வினை இன்மைதான் பொறியின்மையாகும், பழியாகும். கண்ணிருந்தும் கண்ணில்லாதவர்கள், உடலிருந்தும் உயிரில்லாதவர்கள் யார் என்று திருவள்ளுவர் கூறுகின்றார். அவர்கள் யார் யார் தெரியுமா? கண்ணுடையோர் என்பவர் கற்றோர், கல்லாதோர் முகத்தில் இரண்டு புண்ணுடையோர் என்கின்றார். அதுபோல புறத்துறுப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பில்லாதவர்க்கு, அன்பின் வழியது உயிர்நிலை அகுதிலார்க்கு என்பதோல் போர்த்த உடம்பு. அன்பின் பாதையே உயிரின் தன்மை. அன்பு இல்லாதவர்களுக்கு எலும்பு மேல் போர்த்திய தோல் போன்றதே உடம்பு என்கின்றார். அதனால் கல்வியின்மைதான் புலன் குறைவு, அன்பின்மைதான் திறன் குறைவு. கல்வியும் அன்பும் இருந்தால் குறை எதுவும் வாழ்விற்கு தடை அல்ல. ஆதலால் உடலில் உள்ள குறையெல்லாம் ஒரு குறையே அல்ல, உள்ளத்தில் உள்ள குறைதான் உண்மையான குறையாகும்.
மனித உள்ளங்களில் உள்ள குறைகள்தானே சமுதாயத்தில் தீங்குகளை உருவாக்குகின்றன. சமுதாயத்திற்கு தீங்குகள் செய்யாமல் இருக்க வேண்டும் என்றால் மனித நேயம் இருக்க வேண்டும். பிறர் எவர்க்கும் தீங்கு செய்யாத எண்ணம் வேண்டும். ஆனால் அப்படியா எல்லா மனிதர்களும் இருக்கிறார்கள்? முதலில் மனிதனை மனிதனாக மதிக்கிறார்களா? மனிதர்களுக்குள்ளேயே உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று பாகுபாடு பார்க்கின்றார்கள். பிறப்பிலேயே உயர்வு தாழ்வு சொல்கிறார்கள். ஆனால் ஔவையார் பாடுகின்றார், ஜாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வழுவா நெறிமுறையின் மேதினியில் இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி என்கின்றார். ஆக இட்டோர் பெரியோர் இடாதோர் இழிகுலத்தோர். அதே போன்று மகாகவி பாரதி, ஜாதிகள் இல்லையடி பாப்பா குலத்தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம், நீதி உயர்ந்த மதி கல்வி அன்பு நிறைய உடையவர்கள் மேலோர் என்று பாடுகின்றார். அன்பு நிறைய உடையவர்கள்தான் மேலோர் என்று மகாகவி பாரதி பாடுகின்றார். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்கின்றார் திருவள்ளுவர். பிறப்பின் அடிப்படையிலேயே உயர்வு தாழ்வு சொல்லிக் கொண்டிருக்கின்ற தத்துவம் உள்ளது. உள்ளங்கள் உள்ளன. அவ்வாறு சிந்திக்கின்ற எண்ணங்கள் இருக்கின்றன. அதுதான் மனித குலத்திற்கு தீங்கான குறை. எல்லோரும் சமம், எல்லோரும் எல்லாம் பெற்று வாழ வேண்டும் என்று எண்ணுகிறதே, அதுதான் சான்றாமை, அதுதான் மனிதாபிமானம், அதுதான் மானுடம். ஆனால் சமூகம் அப்படி சமமாக இல்லை. சமூகத்தில் ஏற்றத்தாழ்வுகள் மலைக்கும் மடுவுக்குமாய் இருக்கின்றன. அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி பொன்னான உலகம் என்று பெயருமிட்டால் இந்த பூமி சிரிக்கும், அந்த சாமி சிரிக்கும் என்று ஒரு திரை இசை பாடல் பாடுகிறது. இந்த நிலையை எப்படி சரிப்படுத்துவது, சமப்படுத்துவது? மேடும் பள்ளமுமாய் உள்ள நிலத்தை சமப்படுத்த வேண்டுமென்றால் மேட்டை வெட்டி பள்ளத்தில் போட வேண்டும். அப்படித்தான் இங்கு சமப்படுத்தும் வேலை நடந்து வருகிறது. அதைத்தான் சமூக நீதி என்கின்றார்கள். சமமில்லாதவர்களை சமநிலைக்கு கொண்டு வரும் சிறப்பு உரிமைதான் சமூக நீதி எனப்படுவது. சமூக நீதிதான் சமத்துவத்திற்கான உண்மையான பாதை. சமூக நீதிதான் டாக்டர் அம்பேத்கருடைய கொள்கை, மகாத்மாவுடைய கொள்கை, பெரியாருடைய கொள்கை. ஜாதி, மதம், இனம் என்ற பலவித வேற்றுமைகளை நாட்டில் வளர்த்து சமூக நீதி கொள்கையை சாய்க்க வேண்டும் என்று பல சக்திகள் இங்கு பாடுபடுகின்றன. எச்சரிக்கையாக இருந்து அப்படிப்பட்ட சக்திகளை அடித்து விரட்ட வேண்டியது இன்று நமது சமுதாய கடமையாகும். மாற்றுத்திறனாளிகளும் மற்றவர்களைப் போல் உயர்ந்து வர வேண்டும் என்பதற்காக அரசு சட்டத்திட்டங்களின் மூலமாக சிறப்பு உரிமைகள் தந்து வருகின்றன. குறிப்பாக தற்போதைய அரசு மாற்றுத்திறனாளிகளுக்கான பலவித சட்டத்திட்டங்களை கொண்டு வந்துள்ளன.
உரிமைகள், சலுகைகள், இட ஒதுக்கீடு என்று பலவித நன்மைகளை ஏற்படுத்தியுள்ளன. அதற்காக இந்த அரசை பாராட்ட வேண்டியது ஒரு நியாயமான நன்றி உணர்வே ஆகும். அதனை மாற்றுத்திறனாளிகள் இங்கு பெரும் திரளாக கூடி காட்டியுள்ளார்கள். மாற்றுத்திறனாளிகளுக்கு ஆதரவான சட்ட திட்டங்களின் காரணமாகத்தான் இன்று மாற்றுத்திறனாளிகள் பலரும் பலவித துறைகளில் முன்னேறி வருகிறார்கள். இங்கு உள்ள கூட்டத்தை நன்றாக பார்த்தாலே கல்வித்துறையில் மாற்றுத்திறனாளிகளின் சமூகம் வெகுவாக முன்னேறி வந்துள்ளதை காண முடிகிறது. சமுதாயத்திற்கு வழிகாட்டக்கூடியவர்கள் ஆசிரியர்கள். அந்த ஆசிரியர்களின் இடத்திற்கு மாற்றுத்திறனாளிகள் பலரும் முன்னேறி வந்துள்ளார்கள் என்பதை பார்க்கின்ற போதே மாற்றுத்திறனாளிகள் என்பவர்கள் பலவீனமானவர்கள் அல்ல, பலமானவர்கள்தான் என்பதை உறுதிபட எடுத்துரைக்கின்றோம். ஒரு திறன் குறைவாக இருந்தாலும் மாற்றுத்திறன்களால் எதையும் சாதிக்கக்கூடியவர்கள் என்பதை எடுத்து காட்டக்கூடியதாக இருக்கிறது. இவ்வளவு சான்றோர்கள் இங்கு கூடுகின்ற வகையில் இவ்வளவு பெரிய கூட்டத்தை ஏற்பாடு செய்துள்ளது ஒன்றே மாற்றுத்திறனாளிகள் எதையும் சாதிக்கக்கூடியவர்கள் என்பதற்கும் எதற்கும் யாருக்கும் இளைத்தவர்கள் அல்ல என்பதற்கும் கட்டியம் கூறுவதாக உள்ளது. மாற்றுத்திறனாளிகள் எதையும் சாதிக்கக்கூடியவர்கள்தான். எத்தனையோ மாற்றுத்திறனாளிகள் எவ்வளவோ சாதித்துள்ளார்கள். ஹெலன் கெல்லர் என்பவர் பார்வை குறைவும் செவிக்குறைவும் இருந்தும் கூட உலக புகழ்பெற்ற எழுத்தாளராகியுள்ளார். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? தனியாக நாம் செய்யக்கூடியது குறைவு, ஆனால் ஒன்றிணைந்தால் எவ்வளவோ சாதிக்க முடியும் என்கின்றார். அதேபோன்று தாமஸ் ஆல்வா எடிசன், அவர் செவித்திறன் குறைந்தவர். ஆனாலும் மின்விளக்கு உட்பட ஆயிரக்கணக்கான அறிவியல் கண்டுபிடிப்புகளை கண்டறிந்தார். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? மேதை என்பது 1% ஊக்கமும் 99% உழைப்பும் சேர்ந்ததுதான் என்கின்றார். அதே போன்று ஸ்டீபன் ஹாக்கின் என்பவர் ALS என்ற நரம்பு தொடர்பான நோயினால் பாதிக்கப்பட்டு உடல் முழுவதும் செயலிழந்த நிலையிலும் இந்த பிரபஞ்சத்தை ஆராய்ந்த விஞ்ஞானியாக திகழ்கின்றார். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? வாழ்க்கை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் வெற்றி பெறக்கூடிய வழி எப்போதும் இருக்கும் என்கின்றார். அதேபோன்று பிராங்க்லின் ரூஸ்வெல்ட், அவர் 4 முறை அமெரிக்காவின் குடியரசுத் தலைவரானவர். அவர் இரு கால்களும் செயலிழந்தவர். இருப்பினும் அவரும் சாதித்து காட்டியுள்ளார். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? நாம் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை, அச்சப்பட வேண்டியது அச்சமே தவிர வேறொன்றும் இல்லை என்கின்றார்.
அதேபோன்று இந்தியாவிலும் ஏன் தமிழ்நாட்டிலும் கூட மாற்றுத்திறனாளிகள் சாதித்து காட்டியிருக்கிறார்கள். நம் நாட்டில் பெருமைப்படத்தக்க முன்னோடிகள் இருக்கின்றனர். PS Chandrasekhar என்கின்ற ஒரு கிரிக்கெட் வீரர், அவர் போலியோ நோயினால் பாதிக்கப்பட்டு கைகள் சூம்பி போனவர். ஆனாலும் அந்த கையை பயன்படுத்தியே பந்து வீசி, சுழல் பந்து வீசி அவர் சாதனைகள் புரிந்துள்ளார். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? என் பலவீனமான கையே எனக்கு கிரிக்கெட்டில் வலிமையாக மாறியது என்றார். அதேபோன்று தமிழ்நாட்டைச் சேர்ந்த மாரியப்பன் தங்கவேலு, அவர் ஒரு கால் செயலிழந்த நிலையிலும் 2016ஆம் ஆண்டு ரியோ பாரா ஒலிம்பிக்கில் தங்கப்பதக்கம் வென்றவர். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? ஒரு கால் இல்லாததால் வாழ்க்கை முடியவில்லை, இன்னொரு காலில் இந்த உலகத்தையே வென்றேன் என்றார். ஒரு கால் இல்லாததால் என்னுடைய வாழ்க்கை முடியவில்லை, இன்னொரு காலினால் இந்த உலகத்தையே வென்றேன் என்றார். அப்படி மாற்றுத்திறனாளிகள் எவ்வளவோ சாதித்து காட்டியிருக்கிறார்கள். மாற்றுத்திறனாளிகளுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்க வேண்டியது என்னுடைய கடமையாக நான் நினைக்கின்றேன். ஆதலால் மாற்றுத்திறனாளிகள் எதிலும் குறைந்தவர்களோ தாழ்ந்தவர்களோ அல்ல, எதையும் சாதிக்கும் வல்லமை கொண்டவர்கள். இங்கு பெருந்திரளாக கூடிய மாற்றுத்திறனாளிகள் எல்லோருமே சாதனையாளர்கள், சாதித்தவர்கள், சாதிக்கப் போகிறவர்கள், சமுதாயத்திற்கு பெரும் நம்பிக்கைகளாக திகழக்கூடியவர்கள். நீங்கள் எல்லோரும் செயல் வீரர்களாக, சாதனையாளர்களாக வருவீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நீங்கள் எல்லோரும் சாதனையாளர்களாக வர வேண்டும் என்று வாழ்த்தி பாராட்டி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.